ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா OS மற்றும் சாஃப்ட்வேரை ஃப்ரீயாக DOWNLOAD பண்ணுறது எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா www.getintoPCயில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். கீழே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு விண்டோ இந்த மாதிரி தான் டிஸ்பிளே ஆகும். இதில் டாப் லெஃப்ட் ரைட் சைட் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். அது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஸ்கிப் ஆடுன்ற ஒரு ஆப்ஷன் வந்து டிஸ்பிளே ஆகும். அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைரெக்டாக நம்மளோட வெப்சைட் பேஜுக்குள்ளார உள்ளார போயிடும். ஸோ நீங்கள் டைரெக்டாக getintopc.com அப்படின்ற வெப்சைட்டில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பல விதமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்து DOWNLOAD பண்ண கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ன்ற ஒரே ஒரு ஆப்ஷனை மட்டும் நான் இப்போ செக் பண்ணி உங்களுக்கு DOWNLOAD பண்ணி காட்டுறேன். ஸோ நான் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய OS files வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நான் குறிப்பாக Windows 7 மட்டும் கிளிக் பண்ணுறேன். ஸோ எல்லா விதமான OS ஃபைல்ஸும் இருக்கும். மேக்கு, லினக்ஸு, விண்டோஸ், ஆண்ட்ராய்டு இந்த மாதிரியான OS எல்லாமே இருக்கும். நீங்கள் எது வேணாலும் செக் பண்ணி DOWNLOAD பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். அதேமாதிரி எல்லா அப்ளிகேஷனும் உங்களுக்கு இதில் கிடைக்கும், எல்லா சாஃப்ட்வேரும் இதில் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க, உங்களோட சிஸ்டம் ரெக்குயர்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதா இருந்தால் செக் பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி முடித்ததுமே அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் டிஸ்பிளே ஆகும். ஆட்டோமேட்டிக்காக வந்து ரன் ஆகிட்டு இருக்கும் பேஜு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு step click here to proceed அப்படின்ற ஆப்ஷன் வந்து நெக்ஸ்ட் பேஜில் டிஸ்பிளே ஆகும். அதை கிளிக் பண்ணி விட்ட உடனே நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, எந்த கிளிக்குமே நீங்கள் பண்ண தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக அதுவே 3 பேஜஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகும். லோட் ஆகி முடித்த உடனே நம்மளோட DOWNLOAD வந்து கீழே DOWNLOAD ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ சிம்பிளான வெப்சைட் தான், சிம்பிளான ப்ரொசீஜர் தான். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. அந்த கிளிக் here to proceed அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா பேஜுமே லோட் பண்ணிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து எனக்கு DOWNLOAD ஆகிருக்கு, நீங்கள் பார்க்கலாம். ஸோ கீழே ஃபைல் வந்து DOWNLOAD ஆகிட்டுருக்கு. ஸோ நான் இப்போதைக்கு எனக்கு இது தேவையில்லை, அதனால் நான் பாஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் DOWNLOAD பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமான சாஃப்ட்வேரும் இதில் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.